உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் குயிக்காக எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு தேங்காய் உடச்சி எடுத்துக்கலாம். இந்த ஹெல்த்தி ட்ரிங்க் பார்த்திங்கன்னா சைல்ட்ஹுட் மெமரிஸ்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப சின்ன வயசாக இருக்கும் போது இது நான் குடித்தேன், அதுக்கப்புறம் பண்ணுறதே இல்லை. இது முஸ்லீம்ஸ்க்கு மோஸ்ட்டாக தெரியும். சரி, இது எல்லாருமே ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வீடியோவாக எடுத்துக்கிறேன். இப்போ உடச்ச தேங்காவை நம்ம கீறி எடுத்துக்கலாம். ஒரு முழு தேங்காய் வேணும் இதுக்கு. இப்போது கீறி வச்சுருக்கிற தேங்காவை நம்ம சின்ன சின்ன பீசஸாக வெட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் மிக்சியில் அரையும் போது சீக்கிரம் அரைஞ்சிரும். ஒரு பாதி கருப்பட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மாவு கருப்பட்டியாக எடுத்துக்கோங்க. கல் கருப்பட்டியாக இருந்தால் கரையாது. நம்ம இதை ஏன்னா அடுப்பில் வச்சு மெல்ட் ஆக்க போகிறதில்ல. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஊற வைக்க போகிறோம். கொஞ்ச நேரத்தில் அதுவே வந்து கரைஞ்சிரும். நான் காட்டுறேன். இப்போ வெட்டி இருக்கிற தேங்காவை எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இப்போ அரைச்ச தேங்காயிலேருந்து நம்ம பால் எடுத்துக்கலாம். முதல்ல கட்டி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. மொதல் பால் எடுத்ததுக்கப்புறமா திரும்ப ரெண்டாவது பால் எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது பாலும் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு வாட்டி பால் எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஊற வச்ச கருப்பட்டி வந்து நல்லா சாஃப்டாகிட்டு கையை வச்சு நீங்கள் உடச்சிங்கன்னா அப்படியே அது உடஞ்சி வரும். ஸோ மாவு கருப்பட்டியாக இருந்தால் தான் இந்த மாதிரி வரும்.
நல்லா உடச்சி உடச்சி விட்டு மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க கம்ப்ளீட்டாக. கருப்பட்டியை மூடி போட்டு மூடிடலாம். ஈ தொல்லை பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறமா நாட்டு வாழைப்பழம் 2 பழம் நான் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ் தான். அதை நல்லா தோலை உரித்து எடுத்துக்கோங்க. 2 பழத்தையும் தோல் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி தேங்காய் பாலுக்குள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லா மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற கருப்பட்டியை ஃபில்டர் பண்ணி ஊற்றிருங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு கருப்பட்டி. கடைசியாக ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம நல்லா கைகளால் மிக்ஸ் பண்ணி விடலாம். பழத்தையுமே நல்லா நச்சு விட்டிங்கன்னா குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். முழுசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பழத்தை நல்லா கையால் மசிச்சு விடுறனால கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நீங்கள் இதை அப்படியே ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு குடித்தாலும் சரி, கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குடித்தாலும் சரி, பயங்கர சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நிச்சயம் அவங்களுக்கு பிடிக்கும். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ட்ரிங்க். ஸ்டவ்வே பற்ற வைக்க தேவையில்லை, ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.